ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்தியமாவினுடைய ட்ரிச்சி சபாவுக்காக ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான important and expected கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். நான் அப்படியே புக்கில் ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நான் ஃபஸ்ட்டு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கஹானி சாரான்ஷ் எழுதுவோம் இல்லையா, ஸோ அந்த சாரான்ஷுக்கான எல்லாமே வந்து முன்னாடி அந்த இண்டெக்ஸ் பேஜ்லேயே டிக் சொல்கிறேன், டிக் பண்ணிக்கோங்க. மற்ற சின்ன சின்ன கொஷின்ஸ் எல்லாம் நான் பேக் சைடில் புக்கில் ஒவ்வொரு பேஜாக பார்த்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பத்யல ஏக் பூந்த், அத்புத் மாயா, ஹோன்ஹார். அடுத்து கத்யல ஃபஸ்ட்டு அண்டு ஃபிஃப்த்தை தவிர மற்ற எல்லாமே இம்பார்ட்டன்ட், ஓகேவா? ஃபஸ்ட்டு அண்டு ஃபிஃப்த்து பீர்பல் கி சத்ராயி, சித்தார்த் கா கிரகத்யாக தவிர மற்ற எல்லாமே இம்பார்ட்டன்ட். அடுத்து தூஸ்ரா பத்திரில் பகவான் சபுகா ஏக் ஹை, குத்தே கி பூஞ்ச், மோங்கி மந்த்ரு ஹை, இந்த நா மூணுமே வந்து கஹானியில் இம்பார்ட்டன்ட். அடுத்து பரத் மிலாப்ல சார் பாயி, தனுஷ் யஞ்ஞ, மந்த்ரா கா ஷடியந்திர, ராம் கா வன்வாஸ், குஹு கி பக்தி, பரத் மிலாப், இதெல்லாமே பரத் மிலாப்பில் இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே மத்தியமால ஒரு விஷயம் கூட ஒரு லெசன் கூட எடுக்காமல் இல்லை, எல்லா லெசனுமே தனித்தனியான பிளேலிஸ்ட்டில் கஹானி, பரத் மிலாப், பத்ய, கத்ய, தேவநாகரி லிப்பின்னு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான பிளேலிஸ்ட் போட்டு எல்லாமே முழு எக்ஸ்பிளனேஷனோட வீடியோஸ் ஆல்ரெடி அப்லோடில் இருக்குது, ஓகேவா? நம்ம டோட்டல் நம்ம சேனல்லே வந்து இந்த சங்கத்தி காப்பால் இதுதான் வந்து ரொம்ப ஹையஸ்ட் வியூவர்ஸ் வந்து பார்த்தது, நிறைய பேர் லவ் லைக் பண்ணது எல்லாமே. ஸோ நீங்களும் வந்து நம்ம வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். I hope எல்லாருமே பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தானே கேட்குறேன். ஸோ தயவுசெய்து like, comment, share and subscribe இந்த சின்ன விஷயத்தை எனக்காக பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு நிம்னலிக்கித் பத்யான்ஷ்கா பாவார்த்தில் வந்து சங்கதிகா பல்லில் ஃபஸ்ட் ஒன், அதில் ஒன்று தான் இருக்குது. அப்புறம் பிரஷ்னோக்கே உத்தரில் தேர்ட் அண்ட் ஃபோர்த்து, இதில் சாரான்ஷ் ஆல்ரெடி முன்னாடி இண்டெக்ஸ் பேஜ்லேயே சொல்லியாச்சு, ஓகேவா? ஏக் பூந்தில் ஃபஸ்ட் அந்த நிம்னலிக்கித் பிரஷ்னோக்கே உத்தரில் ஃபஸ்ட் கொஷின், அப்புறம் ஃபோர்த் கொஷின் ஏக் பூந்த் கவிதா கா உத்தேஷ்ய. அடுத்து அத்புத் மாயால பத்யான்ஷ் கா பாவ்ல ஃபர்ஸ்ட் ஒன், அப்புறம் நிம்னலிக்கித் பிரஷ்னோக்கே உத்தரில் ஃபஸ்ட்டு தாரா ஆகாஷ்மே. அடுத்து இந்திரதனுஷ்ல வந்து பத்யான்ஷ் கா பாவார்த்தில் செகண்ட் ஒன், அடுத்து பிரஷ்னோக்கே உத்தரில் செகண்ட் ஒன், நெக்ஸ்ட்டு ஹோன்ஹாரில் வந்து பிரஷ்னோக்கே உத்தரில் செகண்ட் ஒன், அடுத்து தோஹாவளியில் வந்து செகண்டு, தேர்டு அண்ட் சிக்ஸ்த்து, இந்த மூணுமே வந்து இம்பார்ட்டண்ட். இன்ஃபேக்ட் இந்த தோஹாவளி கூட ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட வீடியோஸ் இருக்குது, ஓகேவா? அடுத்து நிம்னலிக்கித் பிரஷ்னோ கே உத்தரில் தோஹாவளியில் ரைதாஸ் கே தோஹே கா ஆஷா கியா ஹை அது. அடுத்து கத்யல பீர்பல் கி சத்துராயி, அதில் சப்தோं கா வாக்கியோமே பிரயோகில் ஃபஸ்ட் அண்டு செகண்டு. நெக்ஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய பிரஷ்னோं கா உத்தர் பாஞ்ச் வாக்கியோமே உத்தரில் செகண்ட் அக்பர் நே பீர்பல் கி கியூ தாரிஃப் கி. அடுத்து தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபால शब्दों का वाक्यों में प्रयोगல ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்டு. நெக்ஸ்ட்டு निम्नलिखित प्रश्नों का उत्तर पांच पांच वाक्योंல ஃபஸ்ட்டு செகண்டு ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு மகாகவி பாரதியில் शब्दों का वाक्य प्रयोगல தேர்ட் அண்ட் ஃபோர்த்து. நெக்ஸ்ட்டு प्रश्नों का उत्तर पांच पांच वाक्योंல செகண்ட் பாரதி கி கவிதா. அடுத்து டாக்டர் அப்துல் கலாம்ல वाक्यों में प्रयोगல தேர்ட் ஒன் शुरुआत करना. அடுத்து सिद्धार्थ का गृहत्यागல शब्दों का वाक्यों में प्रयोगல வேலா அண்ட் பிரதீக்ஷா ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. அடுத்து ஹமாரா ராஜ் சிஹ்ன்ல பாஞ்ச் வாக்கியோம்ல ஃபர்ஸ்ட் ஹமாரா ராஜ் சின்ஹ மே அங்கித் மூர்த்தியும் அது. அடுத்து சர்தார் வல்லபாய் பட்டேல பாஞ்ச் வாக்கியோம்ல தேர்டு ஸ்வதந்திர பாரத் மே பட்டேல் ஜி. ஓகேவா? அதெல்லாம் தான் வந்து நம்ம லெசனில் இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸு. நெக்ஸ்ட்டு தேவநாகரி லிப்பியில் கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கும் கூட கொஷின் ஆன்சர்ஸ் ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட ப்ளஸ் ப்ளஸ் வந்து லெசன் எக்ஸ்பிளனேஷனோட. ஓகேவா? அதே போல தான் இந்த ஹமாரா ராஜ் சிங் ஆகட்டும், இந்த லெசன்ஸ் கூட போயம் லெசன்ஸ் எல்லாமே முழு லெசனையும் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்து அப்புறம் கொஷின் ஆன்சர்ஸ் அபியாசம் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நான் இவ்வளோ எஃபோர்ட் போடுறேன் அப்படின்னா அது உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய இந்த சின்ன சின்ன ஒரு லைக்கு, நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட் இதெல்லாம் தான். ஸோ தயவு செய்து பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோஸ் நான் போடணும் அப்படிங்கிறக்கான மோட்டிவ் எனக்கு கிடைக்கும். நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய அந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியும். அப்படி இருந்தது அப்படின்னா நான் அடுத்தடுத்த வீடியோஸ் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடுவேன். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லை போல், அதனால தான் வந்து யாரும் எதுவும் ரிப்ளை கிடையாது அப்படிங்கும்போது நான் அப்போ நெக்ஸ்ட் வீடியோ போட வேண்டிய அர்த்தம் இல்லை போல் அப்படின்னு நினச்சிக்குவேன். I hope உங்களுக்கு வேணும் அப்படின்னா பண்ணுவீங்க, அதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா பண்ணுவீங்க நம்புகிறேன். ஓகே, இதில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர்ஸில் second one, third one, fifth, next seventh one, ninth, tenth, eleventh, அப்புறம் ஃபோர்டீன்த்து, இதெல்லாமே இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு கஹானியில் வந்து பிரஷ்னோங்கா உத்தரில் ஃபஸ்ட் ஒன் இப்ராஹிம் யாத்ரியோங்கா சத்கார் கைசே கர்த்தா, அடுத்து தேர்ட் அண்டு ஃபோர்த்து சாரி அடுத்து பகீரத் கி தபஸ்யால பிரஷ்னோங்கா உத்தரில் செகண்ட் ஒன், குத்தே கி பூஞ்சில் பிரஷ்னோங்கா உத்தரில் செகண்ட் ஒன், அடுத்து மோன்ஹி மந்திரில் பிரஷ்னோங்கா உத்தரில் ஃபஸ்ட் ஒன், அப்புறம் தேர்டு ஃபோர்த்து. அவ்வளோதான். இதில் வந்து இம்பார்ட்டன்ட் முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு பரத் மிலாப்பில் இந்த கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கும் இல்லையா, ஆல்ரெடி வந்து சாரான்ஷ் எது அப்படின்றது சொல்லிட்டு இது வந்து சாரான்ஷ் அப்படின்ற கணக்குலேயே எடுத்துக்க முடியாது. ஸோ இந்த குட்டி குட்டி சாரான்ஷ் எழுதியே நீங்கள் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கும்போது இதெல்லாம் விட்டுறாதீங்க. ஓகேவா? புரிஞ்சு தெளிவாக படிச்சுக்கோங்க. அப்போ எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஓகே, பிரஷ்னோக்கே உத்தரில் ஃபர்ஸ்ட் ஒன், அப்புறம் செகண்ட் லெசனில் செகண்ட் கொஷின், அப்புறம் தனுஷ் எங்கேல ஃபர்ஸ்ட் கொஷின். லாஸ்ட் லெசன் இருக்கு இல்லையா, ஆம், பாதுகா பட்டாபிஷேக், அதில் பிரஷ்னோக்கே உத்தரில் ஃபர்ஸ்ட் ஒன். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த கிராமர் போர்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து எல்லாமே படிச்சுக்கோங்க. கிராமர் போர்ஷன்ஸும் எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேவா? இது எல்லாமே தெளிவான விளக்கத்தோட எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. இப்போது இதில் இருக்கக்கூடிய பாத்சீத், அதில் எது எது இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். கலம் கி தூக்கான், கிதாப் கி தூக்கான், ஹோட்டல் மே ஹோட்டல் அவுர் முசாஃபிர் கி பாத்சீத், இந்த மூணுமே இம்பார்ட்டன்ட். இது எப்பவுமே மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து பத்ருலேக்கனில் சுட்டி மாங்னே ஹுயே கஸ்ரத் கர்னே கி ஜரூரத். அடுத்து நிபந்த் லேக்கனில் தீபாவளி, பாக், ஹமாரா தேஷ், ராஜ்மஹல், இந்த நாலுமே வந்து இம்பார்ட்டன்ட். இந்த நிபந்த லேக்கன் கூட எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட்னு கிடையாது, மொத்தமாகவே எல்லா லெசனுமே அப்லோட் பண்ணியாச்சு மத்தியமால. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா திரும்ப திரும்ப நான் அதான் சொல்கிறேன், like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே ஆல் the best. Exam கிட்ட வந்தாச்சு. ஸோ எல்லாரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.